குடியரசு தினம். குடியரசு தினம்னா என்ன அப்படின்றது நிறைய பேர் இன்னும் கன்ஃபியூஷன் லெவலில் தான் இருக்கிறோம். அதை பற்றி தான் இந்த வீடியோ உங்களுக்கு போட போகிறேன். குடியரசு தினம்னா என்ன, அது ஏன் நம்ம கொண்டாடுறோம், இது சுதந்திர தினத்துக்கும் குடியரசு தினத்துக்கும் என்ன வித்தியாசம், இதை பற்றி தான் இந்த வீடியோ உங்களுக்கு போட போகிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. என்னங்க குடியரசு தினம்னா எங்களுக்கு தெரியாதா, மக்களாட்சி அப்படின்னாங்க. அது மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். அதை தவிர மேற்கொண்டு நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். ஏன்னா மக்களாட்சி மக்களால் மக்களுக்காக மக்களால் ஆளப்படக்கூடிய ஆட்சி, அதுதான் மக்களாட்சி. இது 1950 ஜனவரி 26 தான் இது உதயமாகுது. அதுக்கு முன்னாடி இந்த மக்களாட்சின்ற கான்செப்ட் இல்லை நம்ம தமிழ் இந்தியாவில். ஆக நம்ம எல்லாருமே நினச்சிட்டு இருக்கிறோம் மக்களால் தான் ஆட்சி நடக்குது அப்படின்னா இது குடி ஆட்சி. மக்கள் குடின்னு ஒரு பேர் மக்களுக்கு, மக்கள் குடி பிறந்தார் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வரும். அதாவது குடின்னா ஒரு குடும்பம், அதாவது குடி அப்படிம்பாங்க. இந்த குடியை மக்கள் தான் ஒன்று சேர்ந்து இந்த மக்களால் தான் இந்த நாடு ஆட்சி நடத்தப்படுது அப்படின்றது தான் இது அடையாளம். இப்படி இந்த மக்களால் ஆட்சி நடத்தப்படுறதால மக்களுக்கு என்ன நன்மை அப்படின்றத விட இன்றைக்கி எந்த தீமை இருக்குது அப்படின்றது தான் நிறைய பார்க்க முடியுது. அதாவது காந்தி சொன்னார், குடிக்காதீங்க அப்படின்னு ஒவ்வொருத்தவங்க கால்லையும் விழுந்து, எப்பா நீங்கள் குடிக்காதீங்கப்பா தவறுன்னு சொல்லிட்டு அன்றைக்கு சாராய கடை, இன்றைக்கி தெரியும் டாஸ்மார்க். இந்த டாஸ்மார்க்கில் காலைல விழுந்தாரான்னு கேட்காதீங்க, அன்றைக்கி சாராய கடையில் தான் காலைல விழுந்தார். ஆக அவர் அந்தளவுக்கு காலில் விழுந்து தயவு செஞ்சு நீங்கள் குடிக்காதீங்க, உங்களுடைய வாழ்க்கையை கெடுத்துக்காதீங்க, உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை கெடுத்துடாதீங்க, நீங்கள் இறந்தீங்கன்னா உங்களோட குடும்பம் பாதிக்கும் அப்படின்னு அவர் காலில் விழுந்து வணங்கின அப்பயே அவரை காணாமல் எட்டி வாசிட்டு போனவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா வெக்கக்கேடு. அவர் அந்த அளவுக்கு காலில் விழுந்து எல்லாருக்கும் கேட்டார். ஆனால் அவர் மகனே குடிச்சிட்டு வந்து தான் ஒரு இஸ்லாமிய பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிட்டு அவருடைய மானத்தை சதி சிரிக்க வச்சான். அதுதான் உண்மை. அதாவது நீ நல்லவனாக இருக்கிறது மட்டும் இல்லை, உன் குடும்பத்தையும் நல்லபடியாக மாற்றணும் அப்படின்றது தான் தேவை. இன்றைக்கும் அப்படி தான் நடந்துகிட்டு இருக்குது. சாமி இல்லைன்னு சொல்கிறவன்னா கூட நான் முன்னாடி கோயில் கோயிலாக போய் அலையுது. கேட்டால் எனக்கும் அவளுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, வணங்குறது அவ தொழில், நான் இல்லைன்னு சொல்கிறது என் தொழில்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது இந்த ஏன் இதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஏன்னா மக்களுக்கு என்ன தேவை அப்படின்றத விட்டு மக்களுக்கு என்ன தேவையில்லாததையோ அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பாராளுமன்றத்துலேயும் சட்டமன்றத்துலேயும் பேசிகிட்டு இருக்கிறாங்கன்னு போது வெட்கக்கேடாக இருக்குது. மக்களுக்கு ரோடு இருக்குதா, சாக்கடை வசதி இருக்குதா, அதுக்கடுத்து போக்குவரத்து இருக்குதா, நாட்டில் எத்தனை பேருக்கு வேலைவாய்ப்பு இருக்குது, நாட்டில் எத்தனை பேர் உணவு இல்லாமல் இருக்காங்க, அவங்களுக்கு வேண்டிய உணவுக்கு என்னென்ன என்ன செய்யலாம், நாட்டில் மக்களுக்கு வேலைவாய்ப்புக்கு என்னென்ன தொழில்கள் அப்செட் பண்ணக்கூடிய அளவுக்கு அவனுடைய படிப்புக்கு தகுந்த மாதிரி, அவனுடைய அறிவுக்கு தகுந்த மாதிரி, அவனுடைய உழைக்கக்கூடிய திறனுக்கு சம்மந்தமானதை வேலைகளாக பார்த்து அவனுக்கு கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக அவன் முன்னுக்கு வருவான். அதை விட்டு அவனுக்கு சம்மந்தம் சம்மந்தம் இல்லாத வேலைகளை கொடுத்து, ஒரு டிகிரி முடிச்சிருப்பார், அவர் ஒரு கிளர்க்கில் உட்காந்துருப்பார், அவன் 10th pass பண்ணாலே போதும், இல்லை +2 படித்தாலே போதும், அவனை தூக்கி ஒரு ஐஏஎஸ் படித்தவரை போய் அந்த கிளர்க்கில் போஸ்டிங்கில் உட்காந்துருக்குறாங்கன்னும் போது நம்ம மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது. இப்படி பலர் வந்து ஐஏஎஸ் படித்தவனும் அப்படி தான் இருக்கிறான். அதே மாதிரி ஒரு டாக்டருக்கு படித்தவன் டாக்டர் தொழிலை விட்டுட்டு வேறு ஏதோ ஒரு வேலை கிடச்சா போதும்னு போகிறான். அப்படி எல்லாருமே இன்றைக்கி தனக்கு படித்த அந்த வேலைக்கு உண்டான அந்த வேலை அவனுக்கு கிடைக்கவில்லை என்றால் மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது. அதை தயவு செஞ்சு மாற்றணும். நம்முடைய அரசியல்வாதிங்க தேவையில்லாமல் தலைவர்களை பற்றி ஓஹோன்னு புகழ்ந்து பேசுகிறது, அவர் தான் உயர்ந்தவர் மற்றவன்லாம் தாழ்ந்தவன் சொல்லிட்டு அடுத்தவனை இகழ்வாக பேசிகிட்டு இருக்கிறத விட்டுட்டு இது மாதிரி நாட்டுக்கு தேவையானதை மட்டும் அவங்க பேசினாங்கன்னா ஒவ்வொருத்தனுக்கும் கம்பல்சரி 5 நிமிஷமாவது பேசணுன்றது ஒரு ரூல்ஸ் வெளிநாடுகளில் இருக்குது. ஆனால் நம்ம நாட்டில் வாயே திறக்கிறதுக்கு தெரியாது. வாய் அவனுக்கு தேவை காசு தான், காசு சம்பாதிச்சுட்டு போகிறான். வாய் திறக்காம அந்த ஊமைகள் தான் இன்றைக்கி இருக்கிறாங்க. ஏன்னா அவனுக்கு இங்கிலீஷும் பேச தெரியாது, தமிழும் பேச தெரியாது, இங்கிலீஷும் பேச தெரியாது, ஹிந்தியும் பேச தெரியாது, எந்த மொழியும் அவன் பேசுகிறதுக்கு தகுதியற்றவன்னா இன்றைக்கி எம்எல்ஏவாகவும் எம்பியாகவும் இருக்கிறானுங்க. அவனுங்களை முதல்ல உதச்சி தள்ளிட்டு படித்தவனை இந்த மூணில் ஏதாவது நல்லா பேச தகுதி வாய்ந்தவனை பார்த்து மட்டும் நம்ம எலெக்ட் பண்ணி ஜெயிக்க வச்சோம்னால் நிச்சயமாக நம்ம நாடு குடி அரசு, இந்த குடிக்கு உண்டான பலன் கிடைக்கும். அது வரலாம் கிடைக்கிறது சந்தேகம். இந்த கிரிமினல்ஸ் எல்லாம் முதல்ல ஒழிச்சு தள்ளிட்டு நல்ல மக்களாக பார்த்து நீங்கள் ஓட்டு போட வேண்டியது நம்முடைய கடமை. ஆனால் நம்ம நாட்டில் தலையெழுத்து கிரிமினல்ஸ் தான் இன்றைக்கி எல்லா கட்சியிலையும் இருக்கிறோம். அதனால் இவங்களாம் ஒழிக்க முடியுமான்றது கேள்விக்குறி தான். அது பொறுத்திருந்தால் காலம்தான் பதில் சொல்லணும். Thank you my dears. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.